ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வெஜ் புலாவ். வெஜ் புலாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப்பு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸும் அதே மாதிரி அரை கப்பு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொடை மிளகா அதே மாதிரி ஒரு அரை கப்பு இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, இது வந்து ஃப்ரோசன் பட்டாணி. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மூணு ஏலக்காய், மூணு லவங்கம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஸ்டார் அனீஸ் ஒன்று, ரெண்டு பிரிஞ்சி இலை, தேங்காய் பால் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு. நான் இப்போ வந்து பிரிஞ்சி இலையை போட்டுறேன். ரெண்டு துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனீஸ் எல்லாம் நல்லா பொரியட்டும். வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்றேன். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும், கண்ணாடி பதம். நல்லா கோல்டன் ப்ரௌனாலாம் ஆனோம்னா இதாயிரும், கலர், அது புலாவோட கலர் சேஞ்ச் ஆயிரும். வெங்காயம் எந்த அளவு வதங்கினா போதும். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு பச்சை மிளகா தான் காரம், வேறு எதுவும் நம்ம வந்து மிளகா பொடியோ எதுவும் சேர்க்கறதில்ல. அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கூட்டியோ குறைச்சோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாற்றிக்கோங்க. காய்கறி எல்லாம் சேர்த்துட்றேன். கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, பட்டாணி. நீங்கள் விருப்பப்பட்ட கிழங்கு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சாதத்துக்கு சேர்த்தே வந்து சேர்த்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துடலாம். வடிய வச்சுருக்கேன், இந்த அரிசி சேர்த்துடலாம். நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு. இதில் வந்து ஒன்றே முக்கால் அளவு தண்ணி ஊற்றினா போதும். அதனால வந்து நான் மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். லேசாக கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் மூடி வந்து வேக வச்சிடலாம். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுறலாம். ஒரு விசில் வச்சா போதும். நீங்கள் தேங்காய் பால் இல்லாமலும் செய்யலாம். தேங்காய் பாலை கூட ஊற்றி செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். நான் இப்போ மூடிடுறேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஒரு விசில் வந்தாலே போதும். விசில்லாம் இறங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உதிரு உதிராக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்குங்க. நல்ல வாசனையாகவும் இருக்குது. நம்மளுடைய சுவையான வெஜ் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மரில் வந்து டெய்லி ஒரு வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய். Thank you.